நான் யார் என்ற கேள்வியை உனக்குள் கேள், பதிலை தேடிச் செல், உனக்கான வழி தெரிய வரும். துறவு என்பது வசதிகளைச் சுருக்குவது அல்ல, மனதால் விரிவடைந்து எல்லா உயிர்களையும் தன்னுயிராகக் கருதுவது. தன்னை அறிந்தவனால் மட்டுமே உலகத்தையும் முழுமையாக அறிந்து கொள்ள முடியும். ஆன்மீகத்தின் உயர்ந்த வடிவம் மௌனம். அதுவே நீ மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய உபதேசம். கடமையை சரிவர ஒழுங்காகச் செய்வதே உண்மையான தெய்வ வழிபாடு. உங்கள் மனம் எப்பொழுதும் பூ போல மலர்ந்திருக்கட்டும். அப்பொழுதுதான் உங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். மனம் அலையாமல் ஒரே நிலையில் குவியும் போதுதான் அதன் சக்தி சேமிக்கப்பட்டு வலிமை பெறுகிறது. மன வலிமை இருந்தால் மட்டுமே மனிதனால் சொந்த காலில் நின்று செயலாற்ற முடியும். ஆரோக்கியம் பெற விரும்பினால் உணவு, தூக்கம், பேச்சு ஆகியவற்றில் மனிதன் அளவாக இருக்க வேண்டும். கடவுளின் கட்டளையின்றி உலகில் எதுவும் நடப்பதில்லை. அவனின்றி அணுவும் அசையாது. உங்களை கடவுளிடம் முழுமையாக ஒப்படைத்து விடுங்கள். இதைவிட சக்தி மிக்க வழிபாடு வேறெதுவும் இல்லை. மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடுவது மிகவும் தாழ்ந்த செயலாகும். கடவுள் அதிக வலிமை படைத்தவர். ஆனால் அவர் அன்பு என்னும் வலைக்குள் அகப்படுபவராக இருக்கிறார். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தெய்வீக சக்தி இருக்கிறது. ஆனால் யாரும் அதனை உணர்வதில்லை.
வெற்றிவேல் வெற்றிவேல்.